Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதன்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வசனம், வேத வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் ஒன்பது ஒன்று ரெண்டு. பின்பு தேவன் நோவாவையும் குமாரனையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும். பூமியில் நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன. பார்த்தீங்களா? பேழைக்குள்ளே அடங்கியிருந்த நோவாவையும் குமாரனையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாவது, நீங்கள் ப- பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்கிறார். பூமியில் இருக்கிற சகல நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள் சகலம் உங்களுக்கு அடங்கி இருக்கும். நீங்க யாவை என்று ஆண்டு கொள்ளுங்கள், உங்களுக்கு கையளிக்கப்பட்டது என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கவனிங்க, இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்களும் நானும் தடையில்லாமல் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்குள்ளே நீ அடங்கி இருக்கும்போது, உபதேசத்துக்குள்ளே அடங்கி இருக்கும்போது, சத்தியத்துக்குள்ளே அடங்கி இருக்கும் பொழுது, உன்னை நடத்துகிற ஊழியக்காரனுக்கு நீ அடங்கி இருக்கும் பொழுது நிச்சயமாகவே எல்லாம் உனக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கும். உனக்கு அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் நடத்தி உன்னை ஆசீர்வதிப்பார். நீ சபைக்குள்ள அடங்கி இருக்கல, உன் வாழ்க்கை தாறுமாறாய் தான் போய் முடியும். நீ நித்திக்கு நித்தியத்துக்கு நேராய் போக மாட்டாய். நரகத்துக்கு நேராய் சத்ரு உன்னை கொண்டு போய் விடுவான் என்பதை மறந்து விடாதே. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. நான் உனக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.